ஸ்போர்ட்ஸ் கிளப் நாகமலை புதுக்கோட்டை தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு உடனே மைதானத்துக்கு வருவாமல் ஒரு அழைக்கின்றோம். மீண்டும் மறுமுறை திறப்பு வருகின்றோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செவன் சேரூர் புளியங்குளம் அதனை ஏற்று
அறிவிச்சிருங்கண்ணே.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செவன் டேஸ் வேடூர் புளியங்குளம் அதனை ஏற்று நடக்கூடிய ரமேஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நாகமலை புதுக்கோட்டை. அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அருண் நினைவாக சந்திரபாண்டி கபடி குழு அறுபத்தி ஆறு மேட்டுப்பட்டி அதனை ஏற்று நடக்கூடிய சங்கர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தாலுகா உண்டப்பட்டி அணியினரும் தங்கள் அணியினை
தாத கவுண்டப்பட்டி
இருவரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனே மைதானத்துக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
கையில கையில வைங்க. பிளேயர்ஸை கையில வைங்க. பாயிண்ட் பார் பிளேயர்ஸை கையில வச்சிருங்க. சின்ன பாலமேடு ஒரு புள்ளிகள், குலமங்கலம் புள்ளிக்கான நிகழ். பாயிண்ட் ஃபார் சின்ன பாலமேடு. சின்ன பாலமேடு மூன்று புள்ளிகளும் குலமங்கலம் புள்ளிக்கான முயற்சி. எத்தனை பாயிண்ட்? சின்ன பாலமேடு மூன்று புள்ளிகள், குலமங்கலம் இரண்டு புள்ளிகள். மணி பயிலுக.
ஆ? ஆமா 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 ஆமா.
சின்ன பழமடு நான்கு புள்ளிகள், குலமங்கலம் இரண்டு புள்ளிகள்.
என்ன பண்ற? ஆபீஸ்ல இருக்கியா?
மாவூர் பிரதர்ஸ்
ஆ?
இரு அணிகளும் சம புள்ளிகள்.
எப்ப ஊருக்கு போற
நான்கு நான்கு. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செவன் டேஸ் வேலூர் புளியங்குளம் அதனை ஏற்று விளையாடக்கூடிய ரமேஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நாகமலை
அப்படி
பாயிண்ட் பார் குலமங்கலம். இரண்டு அணிகளும் சம புள்ளிகள் ஆறு ஆறு.
டேய் தம்பி இங்கிட்டு உட்காரா. அவனுக்கெல்லாம் தெரியுமாம்ல விஷயம் விஷயம் தானே எந்த விஷயம்னா? ஆ. ஏய் போடா உள்ள போடா. ஆ?
பாயிண்ட் பார் சின்ன பாலமேடு.
ஓ விஷயமா ஏய் என்னதே தெரியும் போது ஒன்னது தெரியாமையா இருக்கும். என்னடா?
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
ஏன்டா அப்படி உழப்பு ஆ?
Last five minutes of play. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ரமேஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நாகமலை புதுக்கோட்டை அவனை ஏற்று வரக்கூடிய செவன் ரேஸ் வேலூர் குலமங்கலம் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொண்டு ஓரே மைதானத்துக்கு அருகாமையில் வருமாறு அழைக்கின்றோம்.
எங்களுக்கெல்லாம் எப்பயே தெரியுமாம்டா ஆ ஆனா அவங்க அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை ஒரு ஓட்ட ஆ இது இந்த பிள்ளைகளுக்குமே எல்லா பிள்ளைகளுக்குமே தெரியுமா?
அணி
அது உனக்கு தெரியுமா? தெரியுங்களா?
சின்ன பாலமேடு எட்டு புள்ளிகளும் குலமங்கலம் ஆறு புள்ளிகள்.
ஆ புரியல.
முன்னிலையில் சின்ன பாலமேடு.
அது
இந்த அருஷ்டான்
அது உனக்கு தெரியும்ல? தெரியாதா?
குழப்பு குழப்பு பண்றானே
ஆ.
குலமங்கலம் ஆறு புள்ளிகள்.
செவன் ரோஸ் வேடர் புளியங்குளம் அணியினரும் ரமேஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நாமலை புதுக்கோட்டை. இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே ஆடு வாய்ப்பு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மீண்டும் தெரிவிப்படுத்துகிறோம் செவன் ரோஸ் வேடர் புளியங்குளம் ரமேஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நாமலை புதுக்கோட்டை.
எனக்கு வந்து சொன்னாங்க அவங்க எல்லாம் யாரும் சொல்லல.
ரெடியா இருங்கண்ணே.
இங்கிட்டு சொன்னாங்க, ஒரு ரூமர் சொன்னாங்க. நானு
இதுக்கு அடுத்த ஆட வேண்டிய அணிகள் புளியங்குளம் அணியினரும் ரமேஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நாமக்கல் அணியினர்.
ஆ
கொஞ்சம் மைதானத்தில் வந்துருங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது.
தெரியாத மாதிரி இருக்காங்க. அடி எல்லாம் எல்லாம் சரியான அழகுல தண்டி இருக்காங்க.
குலமங்கலம் ஏழு புள்ளிகளும் சின்ன பாலமேடு எட்டு.
குலமங்கலம் டூவர் பயிர் ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். Last three minutes of the play. Chinna Palamedu எட்டு புள்ளிகளும் குலமங்கலம் ஏழு புள்ளிகளும். ஒரு புள்ளி முன்னிலையில் சின்ன பாலமேடு.
அண்ணே விஜய் எங்கண்ணே? அண்ணே கமிட்டிக்கு டீ கொண்டு வர சொல்லுங்கண்ணே. கணேசனே பால் கறந்து வீட்டுக்கு போயிருப்பாரு நேரம்.
கையில வச்சுங்க கையில வச்சுங்க. அண்ணா இருங்க, வெயிட் பண்ணுங்க, பார்த்து சொல்லுவாங்க.
என்னடா கரும் கும்முன்னு ஆகி போச்சு.
ஈச் ஒன் பாயிண்ட். விஜயனே.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம் last two minutes of the play Chinna Palamedu ஒன்பது.
இந்த போர்டு எடுத்து தலையில வச்சுக்கடா. இந்த இருக்குடா போர்டு.
சின்ன பாலமேடு பத்து வெற்றி புள்ளிகளும் குலமங்கலம் எட்டு வெற்றி புள்ளிகளும் ஃபேவர் ஆஃப் சின்ன பாலமேடு.
ஐயா ஐயா.
ஒன்பது பத்து ஒன்பது.
இரண்டு அணியும் சின்ன பாலமேடு பத்து புள்ளிகள், குலமங்கலம் ஒன்பது புள்ளிகள். விஜயன் எங்கிருந்தாலும் கமிட்டி முன்பாக வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சின்ன பாலமேடு.
அண்ணே, அடுத்த செவன் ரோஸ் புளியங்குளம் ரமேஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நாமக்கல் அணி கொஞ்சம் வெளியே வாங்க.
ஆசிஸ் ஆசிஸ் கடந்த ஒரு மாதமா தூங்காம உழைத்துக் கொண்டிருக்கும் ஆசிஸ். சின்ன பாலமேடு பதினோரு வெற்றி புள்ளிகளும் குலமங்கலம் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் இரண்டு புள்ளி முன்னணியில் சின்ன பாலமேடு.
பாயிண்ட் ஃபார் சின்ன பாலமேடு. நடந்து முடிந்த ஆட்டத்தில் சின்ன பாலமேடு அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். அண்ணே, அடுத்த டீம் வேளார் புளியங்குளம் அணியினர் நாமக்கல் வானே வானே உள்ள வந்துட்டே இருங்க.
அடுத்த டீம் உள்ள வாங்க, டக்குனு வாங்க.